சிவாயவாசி. ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் திருமூலர் திருமந்திரத்திலே ஏழாவது தந்திரத்தில் பத்தாவது பகுதியாக இருக்கின்ற அருளொளி என்கின்ற பகுதியிலே ஒரு பாடல், மிகவும் சிறந்த ஒரு பாடல். இது எல்லோரும் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பான பாடல். அதாவது ஒளியும் இருளும் ஒரு காலும் தீரா, ஒளியுள்ளோர்க்கு அன்றே ஒளியாது, ஒளியும் ஒளி இருள் கண்டபின் ஒளி இருள் கண்ட கண் போல வேறாய் உள் ஒளி இருள் நீங்க உயிர் சிவம் ஆகுமே. அதாவது ஒளியும் இருளும் ஒரு காலும் தீராது, ஒளியுளோர்க்கு அன்றே ஒளியாது, ஒளியும் ஒளி இருள் கண்ட கண் போல வேறாய் உள் ஒளி இருள் நீங்க உயிர் சிவம் ஆகுமே என்பதுதான் அந்த பாடல். இப்ப விஞ்ஞானம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒளி, ஆனா ஒளி இல்லாத இடம் தான் இருள் அப்படின்னு சொல்லுது விஞ்ஞானம். மெய்ஞானம் என்ன சொல்லுதுன்னா, ஒளி இருள் இரண்டு அப்படின்னு சொல்லுது. ரெண்டுக்கும் வித்தியாசம். இருள்ங்கிறது நிரந்தரமா இருக்கு, ஒளிங்கிறது நிரந்தரமா இருக்கு. இப்ப சமீபத்துல தான் அது பிளாக் ஹோல் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க, ஒளி நட்சத்திரம் அப்படிங்கிற இது ரெண்டுமே இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்பதான் சமீபத்துல தான் அது விஞ்ஞானம் வந்து, இதற்கு முன்ன விஞ்ஞானம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒளி இப்போ ஒரு இடத்துல வெளிச்சம் இருக்குன்னா இருட்டுனா வெளி ஒளி இல்லாத இடம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா திருமூலர் என்ன சொல்றாரு, ரெண்டுமே இருக்குங்கிறார். ஒளியும் இருளும் ஒரு காலம் தீரா, ரெண்டுமே என்னைக்குமே அழியாது. இதுக்கு மாணிக்க வாசகர் ஒரு செய்தியை சொல்லுவாரு, ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே அப்படின்னு. ஜோதியனாகவும் இறைவன் இருக்கிறார், துன்னிருளாகவும் இறைவன் இருக்கிறார். அப்ப ஒளியும் இருளும் ஒரு காலம் தீராது அப்படின்னா எப்பவுமே இது இருந்துகிட்டே இருக்கும். ஒளியுளோர்க்கு அன்றே ஒளியாது. அப்ப ஒளி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல இருள் மறைஞ்சு நிக்குது, அங்க போயிடல. அந்த இடத்துல ஒரு வெளிச்சம் ஏத்தணும் அப்படின்னா அந்த இடத்துல இருள் மறைஞ்சு இருக்கு, அவ்வளவுதானே தவிர இது போயிடல. ஒளி போயிடுச்சுன்னா அடுத்த நிமிஷமே அடுத்த வினாடியே வந்து இருள் பிடிச்சிக்கணும். அதுபோல ஒளியுளோர்க்கு அன்றே ஒளியாது, ஒளியும் ஒளி இருள் கண்ட கண் போல.
அதாவது ஒளியை நாம் பார்த்திருக்கிறோம், இருளையும் நாம் பார்த்திருக்கோம். இது இரண்டையும் பார்த்தது போ கண் போல வேறாய் உள் ஒளி இருள் நீங்க. இங்கதான் வந்து முக்கியமான செய்தியை சொல்ல வர்றார் திருமூலர். உள் ஒளி அக ஒளி அப்படின்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அக இருள் அக ஒளி அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அக இருள் அப்படிங்கிறது மாயை. ஒரு உயிர் மாயையில இருக்கு அப்படின்னா அக இருளில் சிக்கி கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். உள் ஒளி இருள் நீங்க உயிர் சிவம் ஆகுமே. இந்த உயிர் வந்து ஆன்மா வந்து ஒண்ணு ஒளியில் இருக்கும், அப்படி இல்லைன்னா இருள்ல இருக்கும். இப்ப உயிர் சிவம், சிவம்ங்கிறது ஒளி. அப் இப்ப என்ன அப்படின்னா, உயிர் வந்து சிவத்தை சார சார அந்த ஒளி இயற்கையா அந்த சிவத்திடம் மட்டும்தான் உண்மையான ஒளி இருக்கிறது, மற்றது செயற்கை ஒளி தான். இறைவன் மட்டும்தான் ஒளி இருக்கிறார். ஜோதியனே அப்படிங்கிறார். ஆனாலும் துன்னிருளாகவும் அவரே இருக்கிறார். ஆனா இருளை எங்க காட்டுறார் அப்படின்னா, இது ஒடுக்க காலத்துலதான் இறைவன் இருளை காட்டுவார். இந்த உயிர்களை எல்லாம் இந்த பிரபஞ்சத்தெல்லாம் ஒடுக்கும் போதுதான் இருளை காட்டுவார். அங்க இந்த பிரபஞ்சத்தை விரிக்கும் போது அவர் ஒளியாக இருக்கிறார். இப்ப அருணகிரிநாதர் ஒரு அருமையான ஒரு செய்தி, ஒரு இடத்துல அங்க இடத்துல வெளிச்சம் இருக்கு அப்படின்னா என்ன, இருள் மறைஞ்சு இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்ப மனித வாழ்க்கைங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படின்னா, ஒளியிலிருந்து இருளை நோக்கி பயணப்படுகிறது தான். அப்ப வினை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இருள். அதனாலதான் ஆஹ் இருள் சேர் இருவினை சொல்லிட்டார் பார்த்தீங்களா? இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு அப்படின்னு வள்ளுவர் சொல்லுவார். இப்ப வினை வந்து எதுல இருந்து உற்பத்தி ஆகுது அப்படின்னா இருளில இருந்து தான் உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறத திருவள்ளுவர் சாட்சியமாக கூறிவிட்டார். இருள்ல இருந்தும் வினைகள் உற்பத்தி ஆகுது. அப்ப இருள்ல வினை உற்பத்தி ஆகுதுன்னா அப்ப ஒளி வந்துச்சுன்னா என்ன ஆகும்? வினைகள் எல்லாம் எரிக்கப்படும். அப்ப அக இருள் இருக்கு அப்படின்னா உள்ள வினை, வினை போகமே ஒரு தேகம் கண்டாய். வினைதான் ஒளிந்தால் அப்போ அப்புறம் ஒரு வினாடி கூட நம்ம நில்லாது நம்ம. அப்ப அருணகிரிநாதர் ஒரு செய்தியை சொல்லுவார்.
அறிவற்று, இப்ப ஒரு மனிதனுக்கு அறிவு இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் மனிதனுக்கு அறிவு ஒரு இடத்துல ஒண்ணு இல்லைன்னா இன்னொன்னு வந்துடும், ஒளி இல்லைன்னா இருள் வந்துடும். அப்போ ஒரு மனிதனுக்கு சொல்றோம் அறிவு இருக்கா அந்த மனுஷனுக்கு, அறிவு இல்லையா அவனுக்கு அப்படின்னா, அப்ப அறிவு இல்லை அப்படின்னா அந்த இடத்துல என்ன இருக்கு? அறியாமை இருக்குன்னு அர்த்தம். ஒரு மனிதனுக்கு அறிவு இல்லை அப்படின்னா அறியாமை இருக்கு அப்படின்னு அர்த்தம். அருணகிரிநாதர் என்ன சொல்றாரு? அறிவற்று அறியாமையும் அற்று அப்படிம்பாரு. ஞானங்கிறது என்னன்னா, இப்ப அறிவு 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 வேண்டாம் அப்படின்னு சொன்னோம். அப்ப அறிவு இல்லை அப்படின்னா என்ன இருக்கணும்? அங்க அறியாமை இருக்கணும். ஒரு மனிதனுக்கு அறிவு இல்லை அப்படின்னா அறியாமை இருக்கு. ஒரு மனிதன் முட்டாளா இருக்கான் அப்படின்னா அவனுக்கு அறிவு இல்லை. முட்டாளா இருந்தா அறிவு இல்லை, அறிவு இருந்தா அறிவு இல்லை அப்படின்னா அவன் முட்டாளா இருக்கிறான்னு அர்த்தம். ஒளி இருந்துச்சுன்னா இருள் மறைஞ்சு நிற்கும். இருள் அப்போ இருள் வந்துச்சுன்னா ஒளி மறை ஒளி இங்க அங்க இருக்காது. அது போல அறிவற்று அறியாமையும் அற்று, அறிவற்று, அப்ப அறிவற்று திரியிறான் அப்படின்னா அப்ப அவன் அறியாமையில இருக்கிறான், முட்டாளா இருக்கிறான்னு தானே அர்த்தம். அதுவும் இருக்கக்கூடாது. ஞானம்ங்கிறதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, அறிவற்று அறியாமையும் அற்று இருப்பதுதான் ஞானம். இப்ப அறிவு இல்லை அப்படின்னா அந்த அந்த இடத்துல அவன் முட்டாளா இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம் இல்லை. அந்த முட்டாள்தனமும் இருக்கக்கூடாது, அறிவார்ந்தத்தனமும் இருக்கக்கூடாது. அதுதான் ஞானம். அறிவு அப்படிங்கிறது என்ன? தேடி போறது அப்படின்னு அர்த்தம். அறிவு அப்படிங்கிறதுக்கு என்ன இலக்கணம்? நுகர்வு, நுகர்தல் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் அறிவு, வேற ஒன்றும் இல்லை. கண் மூலமாக நுகர்தல், காதின் மூலமாக, மெய் வாய் கண் மூக்கு செவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஐம்புலன்கள் வழியாக நுகர்தல் என்பதுதான் அறிவு. அறிவுங்கிறது நுகர்தல், அனுபவிக்கிறதானே அறிவு. நல்லா நான் அனுபவிச்சேங்க அப்படின்னா அவன் அறிவாளி, அவ்வளவுதான். அப்ப அந்த அனுபவித்தல்ங்கிறது ஒண்ணு இல்லை. அப்ப அனுபவிக்க அவன் அனுபவிக்காதவனுக்கு பேர் என்னன்னா முட்டாள்னு சொல்றோம். இப்ப ஞானி என்ன? அப்ப அறிவற்று அறியாமையும் அற்று இருப்பதுதான் ஞானம் என்பது. இப்ப உலகியல் அப்படிங்கிறது என்னன்னா நுகர் நுகர்தல், அதுதான் வந்து வாழ்க்கைங்கிறது. என்னன்னா எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறது தான் உலகியல் அப்படிங்கிறோம். எல்லாத்தையும் அனுபவிக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் ஞானம் அப்படிங்கிறது. அப்ப அவன் எல்லாத்தையும் அனுபவிக்கல அப்படின்னா அவன் வந்து ஒண்ணுமே தெரியாதவனா இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம் இல்லை. அதான் அறிவற்று அறியாமையும் அற்று நிற்பதுவே அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்லுவார். அறிவற்று அறியாமையும் அற்று. இப்ப இங்க வாழ்வியல்ங்கிற பேர்ல நாம வந்து என்னன்னா ஒளியிலிருந்து இருளை நோக்கி பயணம் செய்வதுதான் வாழ்வியலாக இருக்கிறது. அப்ப கொஞ்சம் கொஞ்சமாக ஒளி மழுங்கி உலர்வான் அப்படிம்பாங்க. சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒளி இருக்கிறது, அது போக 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 அந்த ஒளி குறைந்து கொண்டே, ஆன்ம ஒளிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒரு நிலையில வந்து எண்பது வயசு தொண்ணூறு வயது ஆகும்போது நம்மளுக்குள்ள ஒளிங்கிறது அறவே இல்லாத போதுதான் வந்து வினைகள் வந்து ஒளிகள் எவ்வளவுக்கு எவ்வளவு குறையுதோ அந்த அளவுக்கு வினை தாண்டவமாடும். வயசான காலத்துல எல்லாரும் அனுபவிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா ஒளி, ஒளி குறைஞ்சு போச்சு. அதுதான் ஒளி இருள் நீங்க, ஒளி இருள் நீ, ஒளி உள் ஒளி இருள் நீங்க உயிர் சிவமாமே அப்படிங்கிறார். இப்ப அதுதான் ஆன்மீகங்கிறது. எதை நோக்கி நாம் போகணும் அப்படின்னா ஒளியை நோக்கி போகணும். அப்ப சிவத்தை நோக்கி நாம் நகரணும். நமக்குள்ள எவ்வளவுக்கு எவ்வளவு ஒளி வருதோ அவ்வளோக்கு எவ்வளவு வினைங்கிறது இருக்காது. அது வினைங்கிறது அது நல்வினையா இருந்தாலும் சரி தீவினையா இருந்தாலும் சரி ரெண்டுமே இருள் தான். ஒருத்தன் நூறு கோடிக்கு அதிபதியா இருக்கிறான்னாலும் அதுவும் இருள் தான். ஒரு வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறான் அப்படின்னாலும் அதுவும் இருள் தான். ரெண்டுமே வந்து இருள் தான். இருள் தான் உங்களுக்கு வந்து இந்த உலக வாழ்க்கையில ஒரு மனுஷன் மகிழ்ச்சியா இருக்கிறேன் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு எது கொடுக்குறதுனா மாய இருள் தான் அது வந்து. அப்ப இறை தன்மை அப்படிங்கிறது ஒளி. அப்ப ஒளி வந்துச்சு அப்படின்னா என்ன நடக்குதுன்னா அறிவற்று அறியாமையும் அற்று ஒரு நிலை ஏற்படுகிறது. ஏன்னா அறிவு அப்படிங்கிறது நுகர்தல், நுகர்தல்ங்கிறதுக்கு அங்க வேலை கிடையாது. அனுபவித்தல் அப்படிங்கிறதுக்குள்ள அப்படிங்கிறதுக்கு வேலை இல்லை அப்படின்னா அறிவற்று இருக்கிறாரு அப்படின்னா அறிவு அறிவு என அரற்றும் உலகம் அப்படின்னு வேற ஒரு பாடல்ல சொல்லுவார். அறிவினால் ஆகுவது உண்டோ அப்படின்னு வள்ளுவரும் கேட்பார். அப்ப என்ன, ஏன் அந்த அறிவை வந்து அறிவா ஞானிகள் இவங்கெல்லாம் வந்து வெறுக்கிறாங்க அப்படின்னா அது எதையாவது ஒன்றை அறிவு என்பது நுகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த பகுத்தறிவாதிகள்னு பாருங்க, எல்லாருமே அவங்க எதையாவது அனுபவ பொருளை சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. அது பேர் தான் அறிவாளி. அவன் நான் அதை எதையாவது ஒன்றை அனுபவித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு அறிவாளியினுடைய செயல் அதுதான், எதையோ ஒன்றை அனுபவிக்கணும். அப்படி அனுபவித்துக்கிட்டே இருக்கான்னா அவன் பேர் அறிவாளி. ஆக அறிவற்று அறியாமையும் அற்று. அறியாமை அப்படின்னா என்ன? அவன் எதையும் அனுபவிக்கலன்னு அர்த்தம். அறிவாளி அப்படின்னா அனுபவிக்கிறான்னு அர்த்தம். அப்போ ஒரு ஞானி என்ன பண்றாரு? அவர் அனுபவிக்கவும் இல்லை, எந்த அனுபவமும் இல்லாமலும் இல்லை. அதனாலதான் அறிவற்று அறியாமையும் அற்று நின்றது அப்படிங்கிறாரு அருணகிரிநாதர். இங்க வந்து என்ன கடைசியில சொல்றாருன்னா, ஒளி உள் ஒளி வர வர இருள் நீங்கும், அந்த இருள் நீங்க உயிர் சிவமாமே. அப்ப உயிருங்கிறது சிவமா சிவமாமே அப்படின்னா அங்க என்ன சொல்றாரு? சிவம் ஒளி இருக்கிறார், ஜோதியனே அப்படின்னு புராணங்கள் இதெல்லாம் சொல்லுகிறதே, அது போல வந்து உயிர் வந்து சிவமாம் தன்மை பெறுகிறது. இப்போ உள் ஒளியை பெற வேண்டும். அந்த உள் ஒளியை பெறுவதுதான் ஆன்மீகம். அதை நோக்கி தான் நம்ம பயணம் பண்ணணும்.
நம்ம ஆன்மீகத்துக்கு போனோம்னா நம்மளுக்கு எவ்வளவு அறிவு கிடைக்கும், எவ்வளவு கொள்முதல் பண்றோம் அப்படிங்கிறது. கொள்முதல் செய்வது என்பது அறிவு அல்ல, அதுதான் அறிவு. அது ஆன்மீகத்தினுடைய நோக்கம் அல்ல. கொள்முதல் செய்வது என்பது ஆன்மீகம் அல்ல. அந்த அடிப்படையில பார்த்தா நாம் ஒளியை உள்வாங்க வேண்டும். அந்த ஒளியை எவ்வளவுக்கு எவ்வளோ உள்வாங்குறோமோ அந்த அளவுக்கு இருள் அந்த இடத்த விட்டு அகலும். நல்லா தெரிஞ்சுக்கணுங்க, இருளில் இருந்து தான் இந்த வினைகள் தோன்றுகிறது. வினைகள் என்பது நல்வினை தீவினை ரெண்டு வினையுமே வந்து கெட்டதுதான் அப்படின்னு அருளாளர்கள் ஒதுக்கி வச்சுட்டாங்க. என்ன நல்ல ந நல்வினை இருந்தால் கொஞ்சம் மகிழ்ச்சியாக சந்தோஷமா இருப்பீங்க. தீவினை இருந்துச்சுன்னா கொஞ்சம் அழுது புலம்பி இது பண்ணிடுவீங்க, அவ்வளோதான் வித்தியாசம். இது ரெண்டுமே வந்து வினைகள் தான், ரெண்டுமே வந்து இருளில் தான் வருகிறது. ஆகவே நம்மளுடைய நோக்கம் உயிர் சிவமாக மாற வேண்டும் என்பதுதான். உயிர் என்ற ஆன்மா சிவமாம் தன்மை பெற வேண்டும். அந்த சிவமாம் தன்மை பெறுவதற்காகத்தான் நாம் பிறந்து வந்திருக்கிறோம். நம்மளுடைய நோக்கம் வந்து நல்வினையை தீவினையை இதை அனுபவிப்பதற்காக இல்லை. ஏன்னா நீங்கள் எதை அனுபவிச்சாலும் இந்த அனுபவிக்க அனுபவிக்க உங்களுக்குள்ள அது என்னன்னா, அவர் நல்லா அனுபவிச்சுட்டாருங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அனுபவிக்க அனுபவிக்க நமக்குள்ள இருள் அதிகமாக போயிட்டே. நல்லா தெரிஞ்சுங்க, வினைகளை அனுபவிக்க அனுபவிக்க நம்மளுக்கு வினைகள் இது இருள் கூடிக்கிட்டே இருக்கும். அனுபவம் இல்லாமல் இருக்க இருக்க நமக்குள்ள ஒளி உண்டாகிக்கிட்டே இருக்கும். இதை தான் மறைமுகமாக திருமூலர் சொல்றார். அவர் நல்லா சாப்பிட்டாங்க, நல்லா வாழ்ந்தாங்க, நல்லா சந்தோஷமா இருந்தாங்க அப்படின்னா நிறைய இருள் அவருக்குள்ள இருக்குன்னு அர்த்தம். இது மாதிரி அதனாலதான் ஏன் சித்தர்கள் ஞானிங்க ஏன் காட்டுக்கு போனாங்க, ஏன்னா வந்து நிர்வாணமாக தெரிஞ்சாங்க, சாப்பாடு இது இல்லாமல் இருந்தாங்கன்னா அந்த அனுபோக உரிமை என்ற ஒன்று இருந்தால் நமக்குள்ள இருள் வந்து சேரும் அப்படின்னு அவங்களுக்கு தெளிவாக அவங்களுக்கு ஞானம் உணர்த்தப்பட்டு விட்டது. அதனாலதான் அவங்க வந்து இந்த அனுபவிக்கிறது அப்படிங்கிறத எல்லாத்தையுமே தூக்கி எறிஞ்சாங்க. அனுபவிக்கிறதுங்கிறது ஒன்று, எல்லாத்தையுமே தூக்கி எறிவது என்பதுதான் வந்து ஒளியை நோக்கி நாம் பயணம் செய்வது. ஆகவே வாழ்க்கை என்பது நாம் ஒளியை நோக்கி பயணம் செய்ய வேண்டுமே தவிர இருளை நோக்கி பயணம் செய்யக்கூடாது. கடைசியில் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இது என்ன, அதான் அருளொளிங்கிற தலைப்புல தான் இது இருக்கு. அந்த ஒளி உங்களுக்கு வரணும். ஒளி வந்துச்சுன்னா தானாகவே வினைகள் என்பது உங்களை விட்டு விலகிவிடும். வினைகளை விட் வினைகளை விட்டு விலகும் பொழுது நீங்கள் ஒளிரத் தொடங்கி விடுவீர்கள் என்பதுதான் அந்த பாடலுடைய கருத்து. ஒளியும் இருளும் ஒரு காலும் தீராது. இது எந்த காலமாக இருந்தாலும் சரி, ஒன்று ஒளி இருக்கும், ஒன்று இருள் இருக்கும். இது ரெண்டும் நிரந்தரமான பொருள் இந்த பிரபஞ்சத்தில் அப்படின்னு சொல்றாங்க.
ஒளியுளோர்க்கு அன்றே. ஒளியாது ஒளியும் ஒளி இருள் கண்ட கண் போல வேறாய் உள் ஒளி இருள் நீங்க உயிர் சிவமாமே என்று திருமூலர் கூறுகிறார். ஆகவே நாம் இருளை நோக்கி பயணம், அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ் அப்படின்னு வள்ளுவர் சொல்லுவார். அருள் சேர்ந்தவர்களுக்கு இருள் சேர்ந்த இன்னா உலகம் போற வேண்டிய அவசியம் ஏற்படாது. இருள் என்பது வினை. நீங்கள் வினைகளை வந்து அதுக்காக வந்து சுத்தமாக தூக்கி எறிய முடியாது. முடிந்தவரை வினையை, நல்வினையாக இருந்தாலும் தீவினையாக இருந்தாலும் ரெண்டு வினையுமே நம்மளை இருளை வந்து நமக்குள்ளே இருக்கிற அக இருளை கூட்டிக்கிட்டே போயிடும். ஆகவே உலகத்தில் வந்து எல்லா மனிதன் சொல்லுமா, அவர் நல்லா அனுபவிச்சிட்டாரு, நல்ல வாழ்க்கை எல்லாத்தையும் பார்த்தார், அவருக்கு என்னங்க ராஜா மாதிரி எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு செத்து போயிருக்காரு அப்படின்னு. அப்படி இல்லை, நல்லா அவர் அனுபவிச்சிருக்காரு அப்படின்னா நல்லா இருள் உலகத்தில் போய் அங்கே சிக்கி இருக்கிறாருன்னு அர்த்தம். அதெல்லாம் ஞானிகள் உணர்ந்து, அதுனா இந்த உலகத்தில் வந்து நல்லா அனுபவித்தல் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இதெல்லாம் பூரா இருள். சிவத்தன்மையை அடைந்து சிவமாம் தன்மை பெற்று நாம் வந்து அக இருளை நீக்கி கொள்ள வேண்டும், அருளொளியை உண்டாக்கி கொள்ள வேண்டும். அதுதான் நம்மளை வந்து கரை சேர்க்கும், அதுதான் உயிர் வந்து சிவமாக மிளிரும் என்ற சிந்தனையோடு அடுத்த வாரம் ஒரு நல்ல பாடலை நாம் பார்க்க இருக்கணும். இதன் பேரிலே உங்களுடைய சந்தேகங்களை இப்பொழுது நீங்கள் கேட்டறியலாம்.